நேர்மையான அதிகாரி வேலை செய்ய முடியாது, வேலை செய்யக்கூடாது என்பதுதான் உயர் அதிகாரிகளுடைய நோக்கம். நீ நேர்மையா வேலை செய்தால் நான் எப்படி பொழைப்பது, நான் எப்படி வாழ்வது என்பதை தான் அரசு அதிகாரி, அரசு காவல்துறையினர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை என்பது மக்களை காக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையிலே வேலை செய்து கொண்டு தனக்கு கீழே இருக்கின்ற ஒரு உயர் அதிகாரிகளை சரியாக வேலை செய்ய முடியாது, கூடாது, நீ லஞ்சம் வாங்கினாதான் நீ வேலை செய்யலாம், நீ மற்றவர்களை துன்புறுத்தினால்தான் நீ உன்னோட வேலையை பார்க்கலாம், உனக்கு இங்க வேலை, நீ நேர்மையான இருந்தால் உண்மையான இருந்தால் வேலை செய்யக்கூடாது. இது வாய்மொழி உத்தரவு என்பதை காட்டுகிறது. ஆகையினால் அதே போல இங்கே நான் இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு விசாரித்த போதுதான் தெரிகிறது, பாலச்சந்திரன் ஒரு DSP எஸ்பியோட இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காரா, 14 காவல் நிலையங்களுடைய ஒட்டுமொத்த குத்தகை என்று சொல்கிறார்கள் அவர்களை. இந்த 14 காவல் நிலையங்களுடைய என்னென்ன அத்துமீறல்கள், என்னென்ன இல்லீகல் பிசினஸ், இவை அத்தனையும் தன்னுடைய பங்குக்கு பங்கினை வர வேண்டும். இது பங்கு தரவில்லை என்றால் அவர் அந்த காவல் நிலையத்தில் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. ஆக இந்த அளவிற்கு ஒரு மிக மோசமான நிலை இருப்பதை விட காவல்துறையாக இருக்கின்ற இந்த மாதிரி மனநிலையில் இருக்கின்றவர்கள் சாராயம் வித்து விடலாம், கள்ள சாராயம் காய்ச்சி விடலாம், நீங்களே வித்துடுங்க, மற்றவங்க யாரும் விற்க சொல்லாதீங்க. அந்த அளவுக்கு நீங்க தயாராயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை நம்பி மக்கள் இருக்காங்க, வேற யாரும் நம்பி இருக்க முடியும்? இந்த நிலை நீடித்தா மக்கள் எப்படி வாழ முடியும்? மக்கள் உங்களுக்கு காவல்துறையில உயர் அதிகாரியில ஒரு DSP ரேங்கில் இருக்கக்கூடியவருக்கு அங்க வேலை செய்ய வழி இல்லை என்று சொன்னால், அடிமட்டத்திலே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலை என்ன ஆகும்? ஒரு கேஸ் கொடுத்தா கேஸ் கொடுத்தவங்க மேல வழக்கு போடுறீங்க. வழக்கு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க மேல வழக்கு, யாரு வழக்கு போடணுமோ அவங்கள.